அகரம் ஆரம்பிச்சு ஒரு 15 வருஷத்துல 6000 கிட்ட மாணவ மாணவிகள் படிச்சு முடிச்சிருக்காங்க. அதுல 70% பேர் என் தங்கைகள். என்னை சுத்தி இருக்கிற பெண்களை வந்து நான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா நான் பார்த்திருக்கேன். உடல் வலிமையை வச்சுதான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருக்கிற ஸ்போர்ட்ஸ்லயும் இந்தியாவை எங்கேயோ கொண்டுட்டு போறது வந்து பெண்கள் மட்டும்தான். அது எல்லா துறையிலுமே ஆகட்டும். உள் மனசுல, ஆழ் மனசுல நம்ம என்ன ஆகணும் அப்படிங்கறது ஏங்கி தவிக்கிறோமோ அதுவாக நம்ம ஆக முடியும். ஆண் உழைக்கிறத விட ஒரு 50% எக்ஸ்ட்ரா ஒரு பெண் உழைச்சா மட்டுமே தான் அவங்களுக்கு அந்த அடையாளம், அங்கீகாரம் கிடைக்குது. ஒரு பெண்ணால ஒரு 5 ஆண் மகன் பண்ணக்கூடிய வேலையை ஒரு பெண் செய்யறதை நான் திரும்ப திரும்ப பார்த்திருக்கேன். பாராட்டுவோம், அவங்களை இன்னும் மேலே கொண்டுட்டு போறதுக்கு எல்லாரும் சேர்ந்து உழைப்போம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. உங்களால இங்க பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற அத்தனை ப்ரொஃபசர்ஸ்க்கும் பெரியவங்களுக்கும் ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும் என்னோட மரியாதைகளும் வணக்கங்களும். முதல்ல அகரமோட ஒரு கூட்டு முயற்சியில அகாடமிக் ஃபோக்கஸ் பண்ணி முதல் முறையா ஸ்டெம் பத்தின ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாளா பார்க்குறேன். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளா பார்க்குறேன். இதையா அகரம் ஆரம்பிச்சு ஒரு 15 வருஷத்துல இது வரைக்கும் ஒரு 6000, கிட்டத்தட்ட ஒரு 6000 கிட்ட மாணவ மாணவிகள் படிச்சு முடிச்சிருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. அதுல 70% பேர், 70%, 70% பேர் என் தங்கைகள். 70% should be girls அப்படிங்கிறது வந்து வருஷ வருஷம் அது ஒரு ரூலா பண்ணிட்டு இருக்கு ஒரு 15 வருஷத்துக்கு மேலேயே. ஸோ அகரம் குழுவா வந்து அவங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம், அகாடமிக் சம்பந்தமா வந்து அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு, எங்க கேப்ஸ் இருக்கு, என்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு குழுவா யோசிக்கும் போது வந்து we realised stem சம்பந்தமான படிப்புலையும் துறையிலையும் அவங்களோட பங்களிப்பு வந்து குறைய இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 30% தான் இருக்கு அப்படிங்கறது வந்து we realised. ஸ்டெம்ங்கிறது வந்து சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத். என்னடா ஒரு B.Com முடிச்சுட்டு இதெல்லாம் சொல்றேன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு வந்தனால சொல்றேன்.
ஸோ இது நம்ம ஊர்ல மட்டும்தானா, இது நம்ம குழந்தைங்களுக்கு மட்டும்தானா, நம்ம சமுதாயத்துல மட்டும்தான் அப்படி இருக்கா? ஏன்னா நான் ஒரு அப்பாவா வீட்டில் பார்க்குறேன், நான் என் தங்கச்சிக்கு நடக்கிறது, என் மனைவிக்கு நடக்கிறது, என் குழந்தைக்கு, என் பொண்ணுக்கு, என் பையனுக்கும் நான் எனக்கு தெரியாமே பண்ற சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் காரணமா, அவங்கள வளர்க்குற விதம் காரணமா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது. உலகம் பூராவே இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, இனோவேஷன் சம்மந்தப்பட்டதுல வந்து பெண்களோட பங்களிப்பு வந்து 30% குறைவாக தான் இருக்கு அப்படிங்கிறதான் வந்து ரிசர்ச் சொல்லுது. பட் ஆனால் ஸ்டெம்ங்கிறது வந்து இது வெறும் ஒரு சயின்ஸ் மேத் மட்டும் கிடையாது. அது வந்து it is creativity, it is problem solving, it is innovation, it is resilience. இது எல்லாமே பெண்களுக்கு வந்து இயல்பா இயல்பா வரக்கூடியது. அப்புறம் ஏன் வரமாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா, I think ஒரு ரோல் மாடல்ஸ் இல்லை, எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு இல்லை, ரோல் மாடல்ஸ் இல்லை அப்படின்ட்டு ஒரு காரணம் வைக்கிறாங்க. ஆனால் அதுவும் இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிசர்ச் பண்ண அதுலேயும் தெரிஞ்சது. பெண்கள் நம்மளுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ட் ப்ராசஸர் கொடுத்தது வந்து பெண்கள், கம்ப்யூட்டரைஸ்ட் புக்கிங் ஆஃப் ஏர்லைன் கொடுத்தது வந்து ஒரு பெண், solar heating system, stem cells, software that made moon landing. Neil Armstrong முதல்ல போய் ஒரு ஆணா காலை வச்சுட்டாரு, ஆனா அவர் அங்க கொண்டுட்டு போய் இறக்குனது வந்து ஒரு பெண். Medical syringe, laser contract surgeries, fridge, CCTV, diaper, dish washer, chemotherapy, computer software, airline சத்தம் வராமல் இருக்கிறதுக்காக, இன்ஜின் சத்தம் வராமல் இருக்கிறதுக்கான அது மஃப்ளர் பண்ணது வந்து ஒரு பெண். பர்த் கண்ட்ரோல், அப்புறம் நிறைய பேருக்கு பிடிக்கும் beer, call centre, car heating, காரோட வைப்பர் பண்ணது வந்து ஒரு பெண். இப்போ எல்லாருமே கனெக்டடா இருக்கிற வீடியோ கால், அதாவது வைஃபை ஆகட்டும், இப்போ அது இல்லாமல் இருக்கவே முடியாது இல்லையா? வைஃபை கண்டுபிடிச்சது வந்து ஒரு பெண். நம்ம இந்தியாவோட அக்னி மிசைல், அதுல முக்கிய பங்கு அளிச்சது வந்து டெசி தாமஸ், நம்ம இந்திய பெண். இஸ்ரோல மங்கள்யான் உட்பட 14 மிஷின்ஸை வெற்றிகரமா எடுத்ததுல ரொம்ப ரொம்ப முக்கியமான இஸ்ரோல சயின்டிஸ்ட் வந்து நந்தினி ஹரிநாத் அவர்கள் 14 இயர்ஸ் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. ஸோ பெண்களோட பங்களிப்பு வந்து ஏகப்பட்டது இருக்குது. வழக்கம் போல எல்லா இடத்துலையுமே வந்து கவனிக்கப்படுற, பாராட்டப்படுற, இல்லாட்டி பேசப்படுற வந்து ஆண்களாவே மட்டும்தான் இருந்திருக்குது. என்னை சுத்தி இருக்கிற பெண்களை வந்து நான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா நான் பார்த்திருக்கேன். அது எல்லா இடத்துலையுமே நான் பொருந்தும். என்னை சுத்தி இருக்கேன்னா என் வீட்டுல இருந்து நான் இப்போ அகரம் ஒரு 6000 குழந்தைங்க இருக்காங்கன்னா வந்து அதுல முக்காவாசி பேர் அகரம் நடத்துறது வந்து பெண்கள். அதுல இன்னொரு முக்கியமான தாய்னா ஜெயஸ்ரீ சொல்லுவேன். So I really believe in women power. I believe உங்களால முடியாதது ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத வந்து நான் முழுமையா நம்புறது. ஏன்னா நான் 75ல பிறந்தேன். அப்ப இருந்து அப்பா வந்து 12th standard மார்க்ஸ்க்கு வந்து யார் வந்து அதிகமாக மார்க் வாங்கணும் அவங்களுக்கு வந்து பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க. 48 வருஷம் ஆக போகுது. இப்போ வரைக்கும் அதிகமாக பாஸ் ஆகிறது வந்து பெண்கள், அதிகமாக வந்து காலேஜ் படிப்பை முடிக்கிறதும் வந்து பெண்கள். அப்புறம் எங்க அந்த ட்ரீம் கேப் வருது? இது வந்து ஒரு சைலண்ட் கொஸ்டினாவே தான் எப்பவுமே போயிட்டு இருக்கு. ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா போயிட்டு இருக்கு. நிறைய மார்க் வாங்குறதும் பெண்கள், நிறைய படிச்சு முடிக்கிறதும் பெண்கள். அதுக்கப்புறமா என்ன ஆகிறாங்க அப்படின்னா, அப்கோர்ஸ் நம்மளோட சமுதாயம் வந்து அதை பல விஷயங்கள் கொடுக்குது. வந்து அவங்களால தொடர்ந்து வேலை செய்ய முடியாது, குழந்தை பிறந்துரும், அவங்கள நம்ப முடியாது, வேலைக்கு வந்துட மாட்டாங்க, ஒரு பொறுப்பு எடுத்தாங்கன்னா முடிக்க முடியாம போயிடும் அப்படிங்கிற பல ஒரு கிளாஸ் சீலிங் இருக்கு, ஒரு கிளாஸ் வால் இருக்கு. பட் அதை எல்லாமே தகர்த்துக்கிட்டு தகர்த்துட்டு நம்ம வந்துட்டு இருக்கோம். உடல் வலிமையை வச்சுதான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருக்கிற ஸ்போர்ட்ஸ்லயும் இந்தியாவை எங்கேயோ கொண்டுட்டு போறது வந்து பெண்கள் மட்டும்தான். அது எல்லா துறையிலையுமே ஆகட்டும். ஸோ ஒரு செரிபல் ஈக்குவாலிட்டி இருக்கிறது, படிச்சா மட்டுமே போதும், பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு வர முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹார்வர்ட் சர்வே சொல்லுது. So women engineer, men engineer ரெண்டு பேருமே வச்சுட்டு ஒரு சர்வே பண்ணதுல மக்களுக்கான தேவை, யதார்த்தமான உண்மையான தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறது வந்து பெண்களால மட்டும்தான் முடியும் அப்படிங்கறது வந்து ஒரு ஹார்வர்டு சர்வே சொல்லுது. ஸோ இப்போ பார்த்துக்கிற ப்ராடக்ட்லயும் வந்து வெறும் வணிக ரீதியா மட்டும் இல்லாம, லாபம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம, மக்களுக்கான உண்மையான தேவைகளை எடுத்துட்டு வர்றது வந்து உங்களால மட்டும்தான் முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த கான்ஃபரன்ஸ், இந்த ஸ்டெம் கான்ஃபரன்ஸ்ல வந்து பல உரையாடல்கள் நடக்கும். நிறைய அகாடமிஷன்ஸ் வந்திருக்காங்க. எல்லா டிபேட்டும் வைங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க, அதை எப்படி முன்னெடுத்துட்டு போறது, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றாங்க வரைக்கும் வந்து அழகான டிபேட்ஸ் நடக்க போகுது. இன்னைக்கும் நாளைக்கும் வந்து மேக் this your day. உள் மனசுல, ஆழ் மனசுல நம்ம என்ன ஆகணும் அப்படிங்கறது ஏங்கி தவிக்கிறோமோ அதுவாக நம்ம ஆக முடியும். எந்த காரணங்கள் சுத்தி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் உடைச்சிட்டு நீங்க ஒண்ணு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க அது ஆக முடியும். மெட்ராஸ்ல தான் பிறந்து வாழ்ந்தாங்க இந்திரா நூயி. அவங்களோட புக் இருக்கு, அவங்கள படிங்க. நம்மளோட சமுதாயத்தை பத்தி, அவங்களோட குடும்பத்தை பத்தி, எப்படி அவங்க வந்து இந்த தொழில் வந்து சக்சஸ்ஃபுல் ஆனாங்க. சார், பெப்சிங்கிற கம்பெனி வந்து ஏற்கனவே பலாயிரம் கோடி சம்பாதிச்சுட்டு இருக்கிற கம்பெனி. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா அதை 2 மடங்கு ஆக்குனாங்க. அவங்களுக்கும் இதே சமுதாயம் பிரச்சனை இருந்தது, இதே குழந்தை, இதே ஹஸ்பண்ட், அத்தனையும் மாத்தி காமிச்சாங்க. My life in full அப்படிங்கிறது பேர் அந்த புக்கு பேரு. தயவு செஞ்சு வாங்கி படிங்க. ரொம்ப அட எனக்கு நடந்துட்டு இருக்கிறது அவங்களுக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா பார்க்குற பல விஷயங்கள் அந்த புக்ல இருக்கும். அதை நிச்சயமா உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். So make this your day. இது வந்து உங்களோட நாளா இருக்கட்டும். Make the best use of this. இருக்கிற அத்தனை ப்ரொஃபசர்ஸ், அகாடமிஷன்ஸ் உங்களுக்காக வந்திருக்காங்க, உங்களுக்காக நேரம் செலவு பண்ண போறாங்க. இதுல ஜெயிச்சவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்ட போறாங்க. ஸோ இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கிற விஜய் அசோகன் சார் அவர்களுக்கும், அண்ணா யூனிவர்சிட்டி இருக்கிற அத்தனை ப்ரொஃபஸர்ஸ்க்கும் அத்தனை ஸ்டாஃப்ஸ்க்கும் மதிப்புக்குரிய வைஸ் சான்சலர் அவர்களுக்கும் ரெஜிஸ்ட்ரார் அவர்களுக்கும் இதெல்லாம் பண்ணி கொடுத்த அகரம் வாலண்டியர்ஸ்க்கும் மனமார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இது வெறும் ஆரம்பம் மட்டுமே, இது வெறும் ஆரம்பம் மட்டுமே. நீங்க என்ன ஆகணும்னு ஏங்கி தவிக்கிறீங்களோ அதுவாக ஆக முடியும். God bless, all the best. பெண்களுக்கு எப்பவுமே ஒரு ஆண் உழைக்கிறத விட ஒரு 50% எக்ஸ்ட்ரா ஒரு பெண் உழைச்சா மட்டுமே தான் அவங்களுக்கு அந்த அடையாளம், அங்கீகாரம் கிடைக்குது. ஆனா நிச்சயமாக ஒரு பெண், இதுல விதிவிலக்கு இருக்கலாம், ஒரு பெண்ணால ஒரு 5 ஆண் மகன் பண்ணக்கூடிய வேலையை ஒரு பெண் செய்யறதை நான் திரும்ப திரும்ப பார்த்திருக்கேன். பாராட்டுவோம். அவங்களை இன்னும் மேலே கொண்டுட்டு போறதுக்கு எல்லாரும் சேர்ந்து உழைப்போம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.